வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபான்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இண்டி கூட்டணிக்கு தலைவரும் இல்லை, தொலைநோக்கு திட்டங்களும் இல்லை. கர்நாடக தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் narendramodi குற்றச்சாட்டு. சீன பொருட்கள் விற்பனையால் உள்ளூர் கைவினைஞர்கள், சிறு வியாபாரிகளுக்கு பாதிப்பு. உத்தரப்பிரதேச மாநிலம் அம்ரோகாவில் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி பிரச்சாரம். உத்தரப்பிரதேசத்தில் குண்டர்கள் ராஜ்யம் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. மதுரா தொகுதியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா பேச்சு. இந்திய பொருளாதாரத்தில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் வெளிநாட்டு மாணவர்களின் ஆராய்ச்சி பொருளாக மாறியுள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சு. புதிய குற்றவியல் சட்டங்கள் நாட்டில் ஏற்பட்டு வரும் மாற்றம் முன்னேற்றங்களை வெளிப்படுத்துகிறது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் கருத்து. மாலத்தீவில் நாளை நாடாளுமன்ற தேர்தல். திருவனந்தபுரம், கொழும்பு நகரங்களிலும் வாக்குச்சாவடி அமைப்பு. ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் இன்றைய ஆட்டத்தில் ஹைதராபாத், தில்லி அணிகள் பல பரீட்சை. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். இண்டி கூட்டணி தலைவரும் இல்லாத, எதிர்காலத்திற்கான தொலைநோக்கு திட்டங்களும் இல்லாத கூட்டணியாக உள்ளது என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார்.
கர்நாடக மாநிலம் சிக்கபல்லப்பூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், காங்கிரஸ் கட்சியால் விவசாயிகள் எந்த அளவிற்கு ஏமாற்றப்பட்டனர் என்பதற்கு கர்நாடகம்தான் சரியான உதாரணம் என்றார். இம்மாநிலத்தில் பாஜக ஆட்சி செய்தபோது மத்திய மாநில அரசுகள் சார்பில் விவசாயிகளுக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டதை சுட்டிக்காட்டிய அவர், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததும் மாநில அரசு வழங்கிய நான்காயிரம் ரூபாய் நிறுத்தப்பட்டு விட்டதாக கூறினார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியின் போது நாதபிரபு கெம்பேகவுடா கனவு கண்டபடி கர்நாடகாவில் பல்வேறு கட்டமைப்பு வசதிகள் விரிவுபடுத்தப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இதன் காரணமாக கர்நாடகாவில் தேசிய நெடுஞ்சாலைகளின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி ஒன்பதாக அதிகரித்திருப்பதாகவும் அவர் கூறினார். தமக்கு எதிராக இந்தியாவில் உள்ள தலைவர்களும் வெளிநாட்டு தலைவர்களும் அணி திரண்ட போதும் மக்களின் ஆதரவு காரணமாக அனைத்து சவால்களையும் தம்மால் வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடிந்தது என்றும் பிரதமர் தெரிவித்தார்.
कांग्रेस तीर किस तरह किसानों को धोखा देती है, इसका बहुत बड़ा उदाहरण कर्नाटका है। हमने छोटे किसानों के लिए पीएम किसान सम्मान निधि स्कीम बनाई। यहां जब बीजेपी सरकार थी तो किसानों को टेन थाउजेंड रुपये मिलते थे, सिक्स थाउजेंड रुपीज केंद्र सरकार देती थी और फोर थाउजेंड रुपीज कर्नाटका की बीजेपी सरकार देती थी। लेकिन कांग्रेस सरकार आते ही उसने किसानों को फोर थाउजेंड रुपया देना बंद कर दिया।
தமது ஆட்சியின் திட்டங்களால் எஸ் சி, எஸ் டி மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த குடும்பங்கள்தான் அதிக பலன் அடைந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். சிக்கபல்லப்பூரை தொடர்ந்து பெங்களூருவில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய பிரதமர், பாஜக ஆட்சியில் மின்சார உற்பத்தி, மருந்து தயாரிப்பு மின்னணு சாதனங்கள், மின்சார வாகனங்கள் தயாரிப்பு மற்றும் செமி கண்டக்டர் தயாரிப்பு மையமாக இந்தியா உருவெடுத்துள்ளது என்றும் பெருமிதம் தெரிவித்தார். பாஜக ஆட்சியின் கொள்கைகள் காரணமாக இந்தியாவில் சீன பொருட்கள் விற்பனை அதிகரித்து உள்ளூர் கைவினைஞர்கள் மற்றும் சிறு வியாபாரிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல்காந்தி கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் அம்ரோகாவில் இந்தி கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், உள்நாட்டு கைவினைஞர்களும் சிறு வியாபாரிகளும் தான் இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தை உண்மையிலேயே செயல்படுத்துபவர்கள் என்றார். ஆனால் பண மதிப்பிழப்பு மற்றும் ஜிஎஸ்டி வரி விதிப்பு இவர்களை நெருக்கடியில் தள்ளியிருப்பதாகவும் அவர் கூறினார். நாட்டில் உள்ள எழுபது கோடி மக்களிடம் உள்ள அளவு பணம் இருபத்தி இரண்டு பேரிடம் மட்டும் இருப்பதாக குறிப்பிட்ட ராகுல் காந்தி, வங்கிகளிலிருந்த சாமானிய மக்களின் பணத்தை எடுத்து பிரதமர் இவர்களிடம் கொடுத்துவிட்டதாக குற்றம் சாட்டினார்.
ये हिंदुस्तान की सच्चाई है। और ये बीस पच्चीस बड़े अरबपति चाइना का माल हिंदुस्तान में बेचते हैं। narendramodi एक तरफ मेक इन इंडिया कहता है और दूसरी तरफ जो लोग मेक इन इंडिया कर सकते हैं, छोटे व्यापारी, छोटे बिजनेस वाले, कारीगर, उनके लिए वो नोटबंदी और जीएसटी कर देता है।
இந்த கூட்டத்தில் பேசிய சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ், அனைத்து மக்களுக்கும் சம உரிமை மற்றும் மரியாதை அளிக்கக்கூடிய அரசியல் சாசனத்திற்குத்தான் உத்தரவாதம் தேவை என்றார். இந்த மக்களவைத் தேர்தல் நமது எதிர்காலத்திற்கு மட்டுமின்றி வருங்கால சந்ததியினருக்கும் முக்கியம் என்றும் அகிலேஷ் யாதவ் குறிப்பிட்டார். குஜராத்தில் இருபத்தி மூன்று ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தபோதும் எவ்வித ஊழல் குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாமல் ஆட்சி செய்தவர் narendramodi என மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் மதுரா தொகுதியில் பாஜக வேட்பாளர் ஹேம மாலினியை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் பனிரண்டு லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு ஊழல் முறைகேடுகள் நடைபெற்றதாக குறிப்பிட்டார். அதேபோன்று கோடைக்காலம் வந்துவிட்டால் வெளிநாட்டில் தனி தீவை வாடகைக்கு எடுத்து ஓய்வு எடுப்பவர் மத்தியில் பிரதமர் narendramodi தீபாவளி பண்டிகைக்கு கூட ஓய்வெடுக்காமல் உழைத்து வருவதாகவும் அமித் ஷா தெரிவித்தார். உத்தரப்பிரதேசத்தில் ஏற்கனவே நடைபெற்ற ஆட்சிகளின் போது குண்டர்கள் ராஜ்யம் கொடிக்கட்டி பறந்ததாக கூறிய அவர், ஆனால் தற்போதைய பாஜக ஆட்சியில் இது கட்டுப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.
मोदी जी ने सत्तर सत्तर साल से जिसकी राह देख रहे थे वो धारा तीन सौ सत्तर को पांच अगस्त दो हज़ार उन्नीस को समाप्त कर दिया भाइयों, और कश्मीर को हमेशा के लिए भारत के साथ जोड़ दिया।
இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிற்கு பிறகு நாட்டின் பொருளாதாரம் முன்னேறியிருப்பது அமெரிக்காவின் ஹார்வர்ட் வர்த்தக பள்ளி மாணவர்களின் ஆராய்ச்சி பொருளாக மாறியுள்ளது என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். அகமதாபாத்தின் குஜராத் வர்த்தக தொழில் சம்மேளன கூட்டத்தில் உரையாற்றிய அவர், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிலிருந்து மத்திய அரசால் மேற்கொள்ளப்பட்டு வரும் சீர்திருத்தங்கள் மற்றும் இந்திய வங்கித்துறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை சுட்டிக்காட்டினார். முந்தைய ஆட்சிக் காலத்தில் வங்கிகளின் வாராக்கடன் பெரும் சுமையாக இருந்ததாக அவர் குறிப்பிட்டார். இதனால் வங்கிகள் தொழில் நிறுவனங்களுக்கு கடன் வழங்குவது பாதிக்கப்பட்டதுடன் கடன் பெற்ற தொழில் நிறுவனங்களும் அதனை திருப்பி செலுத்த சிரமப்பட்டதாக கூறினார். பெருந்தொற்று பாதிப்புக்கு பிறகு அமெரிக்காவின் சிலிகான் வேலி வங்கி தோல்வியடைந்த நிலையில் இந்திய அரசின் நடவடிக்கைகள் காரணமாக நமது வங்கிகளின் கட்டமைப்பு பாதுகாக்கப்பட்டதாகவும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார்.
twenty-two thousand five hundred sixteen crores of rupees for Micron unit has been approved by the Union Cabinet. In uh, Vadodara, Airbus C two ninety-five aircraft manufacturing facility was already inaugurated by Honorable Prime Minister in October twenty twenty-two. So if you're really talking about manufacturing, look at the high-end futuristic industries which are coming in and setting up business. Go a bit further. The InSpace, which is the biggest national space promotion authorization group, the space, the policy support which is being given has brought in a lot of F D I.
Congress பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி கேரள மாநிலம் திருவனந்தபுரம் தொகுதியில் போட்டியிடும் அக்கட்சியின் வேட்பாளர் சசி தரூரை ஆதரித்து வாகன பிரச்சாரம் மேற்கொண்டார். திருவனந்தபுரம் நகரில் முக்கிய வீதிகளில் வந்து இவர் பிரச்சாரம் செய்தார். முன்னதாக சாலக்குடியில் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக முன்னணி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட பிரியங்கா காந்தி, நாட்டில் தற்போது அரசியல் ஆதாயங்களுக்காக பன்முகத்தன்மை ஒழிக்கப்பட்டு ஒரே கலாச்சாரம், ஒரே மதம், ஒரே மொழி என்ற நிலை திணிக்கப்பட்டு இருப்பதாக கூறினார். குறிப்பிட்ட சில தனி நபர்களுக்கு ஆதரவாக அரசின் கொள்கைகள் வகுக்கப்படுவதால் பல்வேறு தரப்பினரும் வறுமை மற்றும் வேலைவாய்ப்பின்மையை நோக்கி தள்ளப்படுவதாக தெரிவித்தார்.
Employment rate was two point two percent. Today it is six point six percent. And that so many of you sent members of your family outside the country. They work hard, they send you money, they send you support. But at the end, this is their motherland. If they had a choice, they would rather have lived here with you, stayed with you and worked over here.
புதிதாக இயற்றப்பட்டுள்ள குற்றவியல் சட்டங்கள் நாட்டில் ஏற்பட்டு வரும் மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றத்தை பிரதிபலிப்பதாக உள்ளன என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் மாநாடு ஒன்றில் பேசிய அவர், இந்திய தண்டனை சட்டம், இந்திய சாட்சியங்கள் சட்டம் மற்றும் குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் மாற்றி அமைக்கப்பட்டதன் மூலம் நாட்டின் குற்றவியல் நீதி நடைமுறை முற்றிலும் மாற்றி அமைக்கப்படுவதற்கு உதாரணமாக திகழ்கிறது என்றார். இந்த சட்டங்கள் மாற்றி அமைக்கப்பட்டதன் மூலம் இந்தியாவின் குற்றவியல் நீதி நடைமுறைகள் புதிய யுகத்தை நோக்கி செல்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். குற்ற வழக்கு விசாரணையில் செயற்கை நுண்ணறிவு பேருதவியாக அமையும் என்றும் தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தெரிவித்தார். எனினும் நாட்டு மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டால்தான் இந்த புதிய சட்டங்கள் வெற்றி பெறும் என்றும் அவர் கூறினார்.
The one thing which was the striking aspect of our triad of criminal laws was their age, eighteen sixty, eighteen seventy-two, and even nineteen seventy-three. And I think the enactment of these laws by Parliament is a clear indicator that India is changing, India is on the move, and that India needs new legal instruments to deal with current challenges and the challenges which we envisage for the future of our society.
இந்த மாநாட்டில் உரையாற்றிய மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேஹ்வால், புதிய குற்றவியல் சட்டங்கள் இயற்றப்பட்டது இருபத்தோராம் நூற்றாண்டின் வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கை என்றார். மேலும் இந்த சட்டங்கள் ஆன்லைன் விசாரணை மற்றும் மின்னணு முறையிலான மனு தாக்கல் போன்ற சிறப்பு அம்சங்களை உள்ளடக்கி இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
தினமும் காலை ஆறு மணிக்கு ஆலய தரிசனம்.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். ஒடிசா மாநிலத்தின் மகாநதியில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஏழு பேர் உயிரிழந்ததற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஒடிசா மாநிலத்தின் நேற்று மாலை மகாநதி ஆற்றில் படகு ஒன்றில் சத்தீஸ்கர் மாநிலத்தைச் சேர்ந்த ஐம்பத்து நான்கு பயணிகள் சென்று கொண்டிருந்தனர். ஒடிசாவின் பர்கர் மாவட்டத்தில் உள்ள கர்சேனி பகுதிக்கு அவர்கள் சுற்றுலா சென்று கொண்டிருந்தனர். அப்போது ஜார்சுகுடா மாவட்டத்தின் லக்கன்பூர் பகுதி அருகே சென்று கொண்டிருந்த போது படகு திடீரென கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. தகவல் அறிந்து விரைந்து வந்த ஒடிசா மாநில அதிவிரைவு மீட்பு படையினர் இதுவரை ஏழு பேரின் உடல்களை மீட்டிருப்பதாக ஜார்சுகுடா மாவட்ட ஆட்சியர் அப்போலி சுனில் நரவானே தெரிவித்துள்ளார். எஞ்சியவர்களை தேடும் பணியில் ஸ்கூபா நீச்சல் வீரர்களும் ஈடுபட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
ஜாமீன் பெறுவதற்காக வேண்டும் என்றே உடலை சீர்கெடுக்கும் உணவு வகைகளை தான் உண்ணவில்லை என அமலாக்கத்துறையின் குற்றச்சாட்டுக்கு தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மறுப்பு தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தில் இது தொடர்பாக நடைபெற்ற வாதத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி கூறுகையில், அரவிந்த் கெஜ்ரிவால் வேண்டும் என்றே ரத்தத்தில் சர்க்கரை அளவை அதிகரிக்கும் வகையில் உணவை உட்கொண்டு ஜாமீன் பெற முயற்சிக்கவில்லை என்று கூறினார். இதுபோன்று சிறு பிள்ளைத்தனமாக அமலாக்கத்துறைதான் குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாகவும் அவர் வாதிட்டார். ஜாமீன் பெறுவதற்காக உணவு விஷயத்தில் அக்கறையின்றி பக்கவாதம் வருவதற்கான அபாயத்தை அரவிந்த் கெஜ்ரிவால் ஏற்படுத்த விரும்புகிறார் என்று அமலாக்கத்துறை வேண்டும் என்றே குற்றம் சாட்டுவதாகவும் அபிஷேக் சிங்வி வாதத்தை முன்வைத்தார். உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகும் தேர்தல் பத்திர திட்டம் நல்ல நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்டது என்று பிரதமர் கூறி வருவது சரியல்ல என்று முன்னாள் சட்டத்துறை அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான கபில் சிபல் தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் தவறானது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ள நிலையில் தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் இது பற்றி குறிப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என்றார். மேலும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் தேர்தல் பத்திரங்கள் மீண்டும் கொண்டுவரப்படும் என்று கூறியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ள கபில் சிபல், இந்த திட்டம் கொண்டுவரப்பட்ட போது அதில் வெளிப்படைத்தன்மை இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டதை நினைவு கூர்ந்துள்ளார். ஆனால் காலப்போக்கில் இந்த உறுதிமொழிக்கு மாறாகத்தான் அது அமைந்தது என்றும் அவர் தெரிவித்தார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
டிடி தமிழில்
எட்டா வானத்துல நட்சத்திர பூப்பறிப்போம், விட்டா ராக்கெட் ஏறி செவ்வாயில கிஸ் அடிப்போம். நான்கு கில்லாடிகள், நான்கு கில்லாடிகள், நான்கு கில்லாடிகள்.
திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது முப்பதுக்கு நான்கு கில்லாடிகள்.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். தென் அமெரிக்க நாடான ஈக்வடாரில் எரிசக்தி தட்டுப்பாடு அதிகரித்ததை அடுத்து அந்நாட்டில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. அதிபர் டேனியல் நெபோவா இதற்கான உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
கடந்த நவம்பர் மாதம் அதிபர் நெபோவா ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து நிலவி வரும் எரிபொருள் தட்டுப்பாடு காரணமாக மின்வெட்டு அமல்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த அவசர நிலை அறுபது நாட்களுக்கு நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டதை அடுத்து நாடு முழுவதும் உள்ள எரிசக்தி உற்பத்தி மையங்களில் பாதுகாப்பிற்காக ராணுவத்தினரும் போலீசாரும் பெருமளவில் குவிக்கப்பட்டுள்ளனர். மின்சார விநியோகத்தை தடையின்றி மேற்கொள்ள ஏதுவாக அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்னினோ பருவநிலை மாற்றத்தால் ஏற்பட்ட தாக்கம் காரணமாக ஈக்குவடாரில் உள்ள அணைகளின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்து நீர் மின்சார உற்பத்தி பாதிக்கப்பட்டதே அந்நாட்டின் தற்போதைய பிரச்சினைக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. மாலத்தீவு நாடாளுமன்ற தேர்தல் நாளை நடைபெறவுள்ளது. மஜ்லிஸ் எனப்படும் அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் மொத்தமுள்ள தொண்ணூத்தி மூன்று தொகுதிகளில் எட்டு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த முன்னூற்று அறுபத்தி எட்டு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இந்த தேர்தலில் தமது அரசுக்கு ஆதரவாக பெரும்பான்மை பலம் கொண்ட நாடாளுமன்றம் அமைவது மிகவும் அவசியம் என தற்போதைய அதிபர் மொய்சு கூறியுள்ளார். அந்நாட்டு அரசியல் சாசனத்தின்படி நாடாளுமன்றத்தில் மேற்கொள்ளப்படும் முடிவுகள் மற்றும் அரசின் நிதி மசோதாக்களுக்கு ஒப்புதல் பெறுவதற்கு நாடாளுமன்றத்தில் தனி பெரும்பான்மை பலம் கொண்ட அரசு இருப்பது அவசியம் என்ற நிலையில் நாடாளுமன்றத்தை கைப்பற்ற கடும் போட்டி நிலவுகிறது. குறிப்பாக தற்போதைய அதிபர் மொய்சு தலைமையிலான கட்சிக்கும் முன்னாள் அதிபர் அப்துல்லா யாமின் தலைமையிலான மக்கள் தேசிய முன்னணிக்கும் இடையே கடும் போட்டி நிலவுவது குறிப்பிடத்தக்கது. இந்த தேர்தலையொட்டி மாலத்தீவில் மட்டுமின்றி இலங்கை தலைநகர் கொழும்பு, இந்தியாவின் திருவனந்தபுரம், மலேசியாவின் கோலாலம்பூர் நகரங்களிலும் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் அனுப்பிய நிவாரணப் பொருட்கள் காசாவை அடைந்தன என்று அந்நாட்டு ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே பல மாதங்களாக போர் நடைபெற்று வரும் நிலையில் காசாவில் நிவாரண நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக இஸ்ரேலின் உதவிப் பொருட்கள் அடங்கிய இருநூற்று எழுபத்தி ஆறு வாகனங்கள் காசாவை அடைந்துள்ளன. இதில் ஒன்பது வாகனங்களில் உள்ள மருத்துவ உபகரணங்கள் எமிரேட்டி மருத்துவமனைக்கும் ஒன்பது வாகனங்கள் ஐசிஆர்சி மருத்துவமனைக்கும் அனுப்பப்பட்டுள்ளன. மேலும் வடக்கு காசா பகுதிகளில் நிவாரணம் வழங்குவதற்காக நூற்று நாற்பத்தி நான்கு உபகரண பெட்டிகள் ஹெலிகாப்டர்களில் கொண்டு வரப்பட்டன என்று இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் பிடியில் உள்ளவர்களை விடுவிக்க கோரி இஸ்ரேலில் முக்கிய சாலையை மறித்து பிணை கைதிகளின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். டெல் அவிவ் ஜெருசலத்தை இணைக்கும் முக்கிய சாலையில் பிணை கைதிகளின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பென்ஜிமேன் பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் ஹமாஸ் அமைப்புடன் விரைவில் ஒப்பந்தம் மேற்கொண்டு பிணை கைதிகளை விடுவிக்கும்படி கோரிக்கை விடுத்தனர். மேலும் கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலையின் நடுவே குப்பை தொட்டிகளை எரித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பிணை கைதிகளின் உறவினர்களின் போராட்டம் காரணமாக டெல் அவிவ் ஜெருசலத்தை இணைக்கும் நெடுஞ்சாலை எண் ஒன்றில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஹமாஸின் பிடியில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட பிணை கைதிகள் இருந்த நிலையில் அவர்களில் நூறு பேர் நவம்பரில் விடுவிக்கப்பட்டனர். மீதமுள்ளோரையும் விரைவில் விடுவிக்க வேண்டும் என்று உறவினர்கள் கோரிக்கை விடுப்பது குறிப்பிடத்தக்கது. I P L cricket தொடரில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தில்லி ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி இரவு ஏழு முப்பது மணிக்கு தில்லியில் தொடங்குகிறது. டாஸ் வென்ற தில்லி அணி பந்து வீச தீர்மானத்தை அடுத்து ஹைதராபாத் அணி முதலில் களம் இறங்குகிறது. கிர்கிஸ்தானில் நடைபெற்று வரும் ஆசிய ஒலிம்பிக் தகுதி சுற்று மல்யுத்த போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியாவின் வினேஷ் போகத், அன்ஷு மாலிக், ரித்திகா மற்றும் மான்சி ஆகியோர் அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இன்று நடைபெற்ற காலிறுதி சுற்று ஆட்டத்தில் வினேஷ் போகத் கம்போடியாவின் ஸ்மானங்தித்தையும் அன்ஷுக் மாலிக் கிர்கிஸ்தானின் கால்மிரா பிளிமிங்கோவையும் வீழ்த்தி அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார். கடந்த ஆண்டின் உலக சாம்பியனான ரித்திகா சீனாவின் ஜுவாங் வாங்கையும் மான்சி கஜகஸ்தானின் இரினாவையும் தோற்கடித்து அரையிறுதிக்கு தகுதி பெற்றனர். அடுத்ததாக எக்ஸ்பிரஸ் செய்திகளை பார்க்கலாம். சென்னை அண்ணா பல்கலைக்கழக வாக்கு எண்ணும் மையத்தை தென்சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆய்வு செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னை உள்ளிட்ட இடங்களில் வாக்கு சதவிகிதம் குறைவாக பதிவாகியுள்ளது கவலை அளிப்பதாக தெரிவித்தார். மேலும் சென்னையில் பல்வேறு பகுதிகளில் பாஜக ஆதரவு வாக்காளர்களின் பெயர் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளது என்றும், பூத் ஏஜென்ட்டை வெளியே அனுப்பிவிட்டு கள்ள ஓட்டு போட்டுள்ளதால் தென் சென்னைக்குட்பட்ட பதிமூன்றாவது வாக்குச்சாவடியில் மீண்டும் வாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். ஆந்திராவில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. கடப்பா தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் அம்மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஒ எஸ் ஷர்மிளா இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். முன்னதாக இடுபுலுபாயாவில் உள்ள தனது தந்தை ராஜசேகர ரெட்டியின் நினைவிடத்திற்கு சென்று வேட்புமனு குறித்து பிரார்த்தனை செய்தார். கடப்பா மக்களவை தொகுதியில் O S Sharmila Y S R கட்சியின் வேட்பாளரும் உறவினருமான ஒ எஸ் அவினாஷ் ரெட்டியை எதிர்த்து போட்டியிட உள்ளார்.
கேரள மாநிலம் ஆலப்புழாவில் பறவை காய்ச்சல் பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து கேரள மாநிலம் முழுவதும் பறவை காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வேகமாக பரவி வரும் பறவை காய்ச்சலை அடுத்து தமிழக கேரள எல்லையான வாளையாறு உள்ளிட்ட பனிரண்டு சோதனை சாவடிகளில் கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தின் ஆனைக்கட்டி, மீனாட்சிபுரம், வடக்காடு ஆகிய சோதனை சாவடிகளில் கால்நடை பராமரிப்பு துறையின் சிறப்பு குழுவினர் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கேரளாவிலிருந்து தமிழகத்திற்குள் நுழையும் வாகனங்கள் மீது கிருமி நாசினிகள் தெளித்து வருகின்றனர். சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகத்தில் அறுபத்தைந்தாவது நிறுவன நாள் இன்று கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் இயக்குநர் குழு தலைவர் சுமந்திரன் தலைமை விருந்தினராக பங்கேற்றார். அப்போது அவர் பேசுகையில், இளைஞர்கள் ஆராய்ச்சி துறையில் சிறந்து விளங்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு துறையில் சிறந்து விளங்குபவர்களுக்கு பரிசு தொகையுடன் கூடிய விருது வழங்கப்பட்டது. சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சென்னை மட்டுமல்லாது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. இதன்படி சென்னை கிளாம்பாக்கம், மாதவரம் உள்ளிட்ட பேருந்து நிலையங்களிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு பயணிகள் முன்பதிவு செய்து கொள்ள தமிழ்நாடு அரசு வேண்டுகோள் விடுத்துள்ளது. வேலூரில் உள்ள சி எம் சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செயற்கை நுண்ணறிவு மூலம் இயங்கும் எம் ஆர் ஐ ஸ்கேன் கருவி பொருத்தப்பட்டுள்ளது. நாட்டிலேயே ஏ ஐ தொழில்நுட்பத்தின் மூலம் இயங்கும் முதல் எம் ஆர் ஐ ஸ்கேனர் என்ற பெருமையை இந்த கருவி பெற்றுள்ளது. ஜாய்ஸ்டிக் உதவியுடன் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எளிதாக நகரக்கூடிய வடிவில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்தை அடுத்த பந்திப்பூர் செல்லும் சாலையில் படுகாயங்களுடன் குட்டி யானை இறந்து கிடந்தது. இது குறித்து தகவல் அறிந்து வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்றனர். அப்போது தாய் யானை யாரையும் அருகில் செல்ல விடவில்லை. கடந்த இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தாய் யானையை காட்டுக்குள் விரட்டி கிரேன் உதவியுடன் குட்டி யானையின் உடலை வனத்துறையினர் மீட்டனர். குட்டி யானை சாலையில் இறந்து கிடந்ததால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தமிழகத்தில் கடும் வெப்பம் மக்களை வாட்டி வதைத்து வருகிறது. இந்நிலையில் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்துள்ள தாளவாடி மலைப்பகுதியில் திடீரென சூறை காற்றுடன் கனமழை பெய்தது. காற்றின் வேகம் தாங்க முடியாமல் அங்குள்ள பனகள்ளி கிராமத்தில் பயிரிடப்பட்டுள்ள இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் முறிந்து விழுந்து சேதமடைந்தன.
மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பிற மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் மாவட்டங்களில் வறண்ட வானிலையே நிலவக்கூடும் என தெரிவித்துள்ளது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் ஐந்து டிகிரி வரை வெப்பநிலை உயரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி எட்டு டிகிரியாக இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.